செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனத்தில் வச்சு போடக்கூடிய ஒரு விஷயம், போட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு வீட்டோட வடக்கு திசை ரைட் ஆர் லெஃப்ட் குறிப்பிட்ட டிகிரி மாறும் இருந்தால் நிச்சயமாக மாற்றி அமைத்து தான் ஆகணும்.
பொழுது
இதுக்கு பரிகாரங்களோ இதுக்கு எந்த வாய்ப்புகளோ கிடையாது. செப்டிக் தீராத கேன்சர் இருக்குது, தீராத நோய்கள் இருக்கு, வீடியோஸ் பார்க்குறீங்க, எவ்வளோ பேர் சொல்கிறாங்க, கொஞ்சம் ஃபாலோ பண்ணி உங்கள் ஏன் நீங்களே சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிறீங்க?
இருக்கு.
அது போலவே செப்டிக் டேங்க் போடும்போது எக்ஸலண்ட்டாக எவ்வளோ கடன்கள் இருந்தாலும் தீரும், குழந்தை வரம் கிடைக்கும், திருமணமாகும், கடன்கள் அடையும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து செப்டி டேங்க் வாஸ்து ரீதியா செப்டி டேங்க் கழிவுநீர் தொட்டி, இதோட குறிப்புகள்லாம் என்ன, எங்க அமைக்கணும், எங்க அமைத்தா தவறானது அப்படின்னு மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
நற்பவி யோகி ராம் சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனத்தில் வச்சு போடக்கூடிய ஒரு விஷயம், போட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு வீட்டோட வடக்கு திசை ரைட் ஆர் லெஃப்ட் குறிப்பிட்ட டிகிரி மாறும் பொழுது நீங்கள் வடமேற்குன்னு சொல்லி வடமேற்கு வடக்கு பகுதியில் போட்டிருக்கக்கூடிய செப்டிக் டேங்க்கு கூட அங்கே தவறு தவறு வருவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. எங்கெல்லாம் தீராத நோய்கள் இருக்குது, எங்கெல்லாம் அதிகப்படியான கடன்கள் இருக்குது, எங்கெல்லாம் குழந்தை வாய்ப்பு கிடைக்காம இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கோ, அதாவது தொழில் ரீதியான இழப்புகள் இருக்கோ, அல்லது நிறைய வழக்குகள் இருக்கோ, இவங்க எல்லாரோட்ட வீட்டோட செப்டிக் டேங்க்கு கரெக்டாக இருபத்தி ரெண்டு டிகிரியில் அமைஞ்சிருக்கான்னு பார்க்கணும். இது இருந்தால் நிச்சயமாக மாற்றி அமைத்து தான் ஆகணும். இதுக்கு பரிகாரங்களோ இதுக்கு எந்த வாய்ப்புகளோ கிடையாது. செப்டிக் தீராத கேன்சர் இருக்குது, தீராத நோய்கள் இருக்குது, ரொம்ப லாங் டேர்மாக இதுக்கு வந்து நாங்கள் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா கவனிக்கப்பட வேண்டியது உங்கள் வீட்டோட செப்டிக் டேங்க்கு. ஏன்னா இந்த செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பாக ஒரு இடம்தான் வந்து வடக்கு திசையில் வடக்கு வடமேற்கில் குறிப்பிட்ட இருபத்தி ரெண்டு டிகிரியில் செப்டிக் டேங்க் வரும் பொழுது அந்த இடத்துல பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது, இருந்தாலும் சரியாகும். அது போலவே செப்டிக் டேங்க் மட்டும் போட்டுட்டு எங்கெல்லாம் சம்பு போடாமல் இருக்கீங்களோ அங்கேயும் பிரச்சனைகள் உண்டு. ஏன்னா அந்த ப மேடு பள்ளங்கள் அப்படிங்கிறது குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கணும், குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ரூல் இருக்குது இருப்பியல்ல. அதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அது போலவே நிறைய பேர் வந்து எங்களுக்கு இடம் போகல அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் தெற்கு தெற்குலேயும் தென்மேற்குலேயெல்லாம் நிறைய பேர் செப்டிக் டேங்க் போட்டுறீங்க. எவ்வளோ வீடியோஸ் பார்க்குறீங்க, எவ்வளோ பேர் சொல்கிறாங்க, கொஞ்சம் ஃபாலோ பண்ணி உங்கள் ஏன் நீங்களே சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிறீங்க? அது போலவே வடகிழக்குலையும் செப்டிக் டேங்க்கு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வடகிழக்குலையும் பள்ளம் தானே, அது என்ன பண்ணிடுதுன்னு சொல்லிட்டு வடகிழக்கில் செப்டிக் டேங்க் போடுறாங்க. அதுவும் பெரிய தவறு. குடும்ப ஆண் குடும்பத்தில் உள்ள ஆண்களை பெருமளவு பாதிச்சிருந்தது. அது போலவே தென்கிழக்கு சுத்தம் எல்லாரோட ஆரோக்கியத்தையும் ஒட்டு மொத்தமாக சுருட்டி வாரிடும். அதனால வந்து வடமேற்கு வடக்கு அப்படிங்கிற ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரியில தான் செப்டிக் டேங்க் ஒரு வீட்டுக்கு அமையணும். அந்த வடமேற்கு வட வடக்கு அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு, லெஃப்ட் திரும்பி இருக்கா, ரைட்டு திரும்பி இருக்காங்கிறது அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி உங்கள் சைட்டில் உங்கள் மனையில் எங்கே இருக்குங்கிறத பார்த்து அந்த இடத்துல ஒரு செப்டிக் டேங்க் போடும்போது எக்ஸலண்ட்டாக எவ்வளோ கடன்கள் இருந்தாலும் தீரும், குழந்தை வரம் கிடைக்கும், திருமணமாகும், கடன்கள் அடையும், புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், எல்லாமே சிறப்பாக சீராக இருக்கும். அதனால வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், ஒரு வீட்டில் அதிகப்படியாக மக்கள் தவறு தவறு செய்கிற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்க் போடுறது. அப்போ இதை கரெக்டாக நம்ம செக் பண்ணி சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நிரந்தர தீர்வு கிடைச்சிரும். நன்றி, வாய்ப்பு, வாழ்த்துக்கள், நன்றி.
மேம், இப்போ நீங்கள் செப்டி டேங்க் பற்றி சொல்லும் பொழுது சில வீட்டில் வந்து அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் இல்லை தனி இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்கட்டும், அந்த டாய்லெட் சுவரோட ஒட்டினா மாதிரி அந்த பூஜை அறை சுவரும் அமைச்சிடுறாங்க ஒரு சில இல்லங்களில். அதை பற்றி சொல்லுங்க மேம்.
அதுவும் தவறு தான். அந்த மாதிரி க நம்ம வந்து நம்ம நம்மளே ஒரு வயிற்றுல ஒரு செப்டிக் டேங்கோட தான் அலைஞ்சிட்டு இருக்கோம். இருந்தாலுமே கூட அது சில பேர் வந்து டாய்லெட்டை வந்து ரொம்ப மோசமாக வச்சுருக்காங்க, ஒரு சுத்தம் அப்படிங்கிறதே இல்லாத மாதிரி இருக்குது. அது போலவே அந்த மாதிரி ஒரு சோ அதோட ஒட்டி இருக்கும்போது நமக்கே ஒரு அந்த நம்ம டாய்லெட் கூடவே பூஜை பண்ணுறோமே அப்படிங்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை நம்மளே உருவாக்கிக்கிறோம். ஏன்னா எதை நினைக்கிறோமோ அதுவாக தான் ஆகிறோம் அப்படிங்கிறதுனால. ஆனால் வந்து அது வந்து இடையில வந்து ரெண்டு சவுறு வச்சு இடையில மணல் கொட்டிலாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. அது வந்து வடமேற்கில் கொண்டு போய் டாய்லெட்டை போட்டுற போடுறதே இன்றைக்கி வந்து தப்பு தான். நிறைய ஆய்வுகள் பண்ணும்போது வடமேற்கு டாய்லெட்டும் பிரச்சனை கொடுக்குது. அதனால வடமேற்கு டாய்லெட்டே வேண்டான்னு சொல்கிறோம். கிழ தெற்கு பகுதி, மேற்கு பகுதி, மத்திய பகுதியில் போட்டுக்குங்க டாய்லெட்டு, வேறு எங்கேயுமே போடாதீங்க. வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு மூன்று திசைகள்லையும் செப்டிக் டேங்க் போடாதீங்க. வடமேற்குலேயும் போடாதீங்க. வடக்கு அதாவது தெற்கு மத்திய பகுதி, மேற்கு மத்திய பகுதி தான் அதுக்கு உண்டான இடம் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லி கொடுக்குறோம். அதுவும் அந்த வீட்டில் எங்கே இருக்குங்கிறத கரெக்டாக டிகிரி வைஸ் பார்த்து போடும் பொழுதும், ப்ளஸ் வந்து இந்த தேவையில்லாத பூஜை ரூம் சப்ஜெக்டை உள்ளே கொண்டு வந்து குழப்பிக்காதீங்க. பூஜை ரூம் அப்படிங்கிறதே தவிர்த்துட்டு வடக்கில், கிழக்கில், தெற்கில், மேற்கில் எங்கே இருந்தாலும் இந்த பூஜை ரூம் விஷயத்தை கிளியர் பண்ணிவிட்டு ஒன்றா வந்து ஹாலில் அது வந்து கிழக்கு பார்த்து அந்த வ வடமேற்கை சார்ந்து வடக்கு மத்திய பகுதி அல்லது வடமேற்கு பகுதியில் ஷெல்ஃபு மாதிரி சின்னதாக வச்சு குறைவான படங்களை வச்சு குறைந்த நேரம் பூஜை பண்ணி நிம்மதியாக இருங்க. வீட்டை கோவில் ஆக்காதீங்க. வீட்டை கோவில் ஆக்குனீங்கன்னா அப்புறம் நீங்கள் கோவிலில் தான் காத்து கிடக்கணும். அதனால் வந்து வா வீடு வாழ்கிறதுக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு, சமைச்சு சாப்பிட்றதுக்கு, உறவுகளோட நல்லா நம்ம இருக்கிறதுக்கு, குடும்பம் வாழ்கிறதுக்கு தான் வீடு. தெய்வத்தை வழிபடுறதுக்கு அதிகமான ஆலய வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள் சிறந்தது. வீட்டுக்குள்ள வீட்டை வந்து கோவிலாக்குறது பெரிய தவறுகளை, பாதிப்புகளை உருவாக்குது. அதனால இது போன்ற விஷயங்களை தவிர்த்துட்டு வாஸ்து முறைப்படி கரெக்டாக அமைத்து கொள்ளும் பொழுதும், வாஸ்து வந்து என்னால் சரி பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலை வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் வீட்டை சரி பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்கு உண்டான தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு அந்த வீட்டுக்கு உண்டான சின்ன சின்ன பரிகாரங்களை பண்ணிட்டு சிறப்பாக வாழலாம். இல்லை என்னால் வாஸ்துவே சரி பண்ண முடியாது, எனக்கு பரிகாரம் தான் தேவைன்னா உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணி அதற்குண்டான பரிகாரத்தை பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு மிராக்கிளாக ஒரு ரிசல்ட் எடுத்துகிட்ருக்கேங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. அதெல்லாம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்.
ஆமா, தொடர்ந்து நம்ம அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் நமக்கு அதுக்கான விடைகளும் கிடைக்கும் இல்லையா?
ஆமாங்க, நிச்சயம் நிச்சயம்.
சிறப்பு மேம், ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம், நன்றி.
மகிழ்ச்சிங்கம்மா. நன்றி. நற்பவி.